இமயமலையின் காற்று இப்போது பதட்டத்தின் கிசுகிசுப்பையும் சுமக்கிறது. ஆசியாவின் வியூக நிலப்பரப்பை மாற்றியமைத்த மோதலின் எதிரொலிகள். உண்மையான கட்டுப்பாட்டுக் கோட்டில் இந்தியா ஒரு வலிமையான சீனாவை எதிர்கொள்கிறது. அதன் பதில் பயமல்ல, அது அளப்பரிய பலம். இந்தியாவின் பதில் அதன் நவீன ராக்கெட் படையின் வலிமை. சமீபத்திய ஆத்திரமூட்டல்கள் ஒரு தெளிவான கோட்டை கோரின: நம்பகமான ஃபயர் பவர். பினாகா, கிராட், ஸ்மெர்ச் அமைப்புகள் வெறும் ஆயுதங்கள் அல்ல, நோக்கத்தின் பிரகடனங்கள். அமைதியான மலைகள் இப்போது ஒரு இடி முழக்கமான கவசத்தால் பாதுகாக்கப்படுகின்றன. ஒவ்வொரு இந்திய வீரரும் தேசம் உறுதியாக அவர்களுக்கு பின்னால் நிற்கிறது என்பதை அறிவார்கள். இந்தியாவின் ராக்கெட் பீரங்கி கதை பி எம் டுவெண்ட்டி ஒன் கிராட் உடன் தொடங்கியது. இது சோவியத் காலத்து உழைப்பாளர் இந்திய பீரங்கிகளின் முதுகெலும்பாக மாறியது. அதன் நாற்பது பீப்பாய் தாக்குதல் மற்றும் கடினமான நம்பகத்தன்மை இந்தியாவிற்கு ஒரு முக்கியமான நன்மையை அளித்தது. ஆனால் காலம் மேம்பாடுகளை கோரியது. கிராடை நிராகரிப்பதற்கு பதிலாக இந்தியா அதை நவீனமயமாக்கியது. புதிய ராக்கெட்டுகள், மேம்பட்ட தீ கட்டுப்பாட்டு அமைப்பு மற்றும் அதிக நகர்வு ஏவுகணைகள். இதன் விளைவாக கிராட் அமைப்பு இரட்டிப்பு தூரம், கணினி மயமாக்கப்பட்ட குறிவைப்பு மற்றும் விரைவான சுட்டு மறைவு தந்திரங்களுடன் மேம்படுத்தப்பட்டது. இன்று மேம்படுத்தப்பட்ட கிராட் நீண்ட தூர அமைப்புகளுக்கு மிகச்சரியாக பொருத்தமாக ஒரு அடர்த்தியான, செலவு குறைந்த நெருப்புச் சுவரை உருவாக்குகிறது. இது இந்தியாவின் நடைமுறை அணுகுமுறைக்கு ஒரு சான்று: பாரம்பரியத்தை மதித்து இடைவிடாமல் புதுமைப்படுத்துவது. கிராட் இன் கர்ஜனை எப்போதும் இல்லாததை விட சத்தமாக உள்ளது, உறுதியானது, கூர்மையானது மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு இன்றியமையாதது. கிராட் தத்தெடுக்கப்பட்ட வலுவான ஆயுதம் என்றால், பினாகா இந்தியாவின் சொந்த குழந்தை, உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு, உருவாக்கப்பட்டு, கட்டப்பட்டது. உள்நாட்டு அமைப்புக்கான தேவையிலிருந்து பிறந்த பினாகா கார்கில் போரில் அதன் திறனை நிரூபித்தது. அணுக முடியாத உயரங்களிலுள்ள எதிரி நிலைகளை நடுநிலையாக்கியது. ஒரு பினாகா பேட்டரி ஒரு நிமிடத்திற்குள் எழுபத்தி இரண்டு ராக்கெட்டுகளை ஏவ முடியும். ஒரு சதுர கிலோமீட்டரை வெடிக்கும் சக்தியால் நிரப்ப முடியும். அதன் நகர்வு திறன் மற்றும் சுட்டு மறைவு திறன் அதை ஒரு போர்க்களத்தில் நிலைமையை மாற்றும் ஆயுதமாக ஆக்குகிறது. பினாகாவின் வளர்ச்சி இடைவிடாதது. நாற்பது கிலோமீட்டர் முதல் எழுபத்தி ஐந்து கிலோமீ தூரம் வரை துல்லியமாக வழிநடத்தப்படும் வகைகளும் விரைவில் வரவுள்ளன. இது ஒரு ஆயுதத்தை விட அதிகம். இது தேசிய பெருமை மற்றும் தொழில்நுட்ப வலிமையின் சின்னம். ஒவ்வொரு புதிய வகையும் இந்தியாவின் நம்பிக்கையை பலப்படுத்துகிறது மற்றும் இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைக்கிறது. பினாகாவின் இடி தன்னம்பிக்கை கொண்ட இந்தியாவின் ஒலி எந்த சவாலுக்கும் தயாராக இருக்கிறது.
நீண்ட தூர ஆதிக்கத்திற்காக India nine A fifty two two Smerch ஐ பயன்படுத்துகிறது. இது ஒரு ரஷ்ய சூறாவளி, எதிரி கோடுகளுக்கு பின்னால் ஆழமாக நாக் அவுட் தாக்குதல்களை நடத்துகிறது. அதன் டி நூறு மிமி ராக்கெட்டுகள் தொன்பது கிலோமீட்டர் வரை தாக்கும். அதிக வெடிக்கும் தன்மை கொண்ட வார்ஹெட்களிலிருந்து தெர்மோபாரிக் வரை போர்க்களங்களை மூடுவதற்கு சிறு கன்னிவெடிகளை கூட பயன்படுத்தும். ஒரு முழு தாக்குதல் சில நொடிகளில் இருபது ஹெக்டேர் நிலப்பரப்பை அழித்து எதிரி தளவாடங்கள் மற்றும் கட்டளை மையங்களை முடக்கும். திபெத்திய பீடபூமிக்குள் ஸ்மெர்ச் இன் வரம்பு எல்லைகளை கடக்காமல் எதிரிகளை தடுக்கிறது. இந்தியா இப்போது மேம்பட்ட ஸ்மெர்ச் ராக்கெட்டுகளை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்து தன்னம்பிக்கையை மேலும் வளர்க்கிறது. ஸ்மெர்ச் உச்ச வேட்டையாடும் ஆயுதம், பினாகா மற்றும் கிராட் ஆகியவற்றை நெருப்பு படையின் பல அடுக்கு குடையின் கீழ் பூர்த்தி செய்கிறது. இது தண்டனைக்குரிய தடுப்பு சக்தியின் இறுதி உத்தரவாதம். உண்மையான இராணுவ பலம் எதிரிகளுக்கு எதிராக அளவிடப்படுகிறது. பாகிஸ்தான் மற்றும் மிக முக்கியமாக சீனா. பாகிஸ்தானின் ராக்கெட் ஆயுதங்கள் வலிமையானவை, ஆனால் இந்தியாவின் உள்நாட்டு ஆழம் மற்றும் ஒருங்கிணைப்பு இல்லை. மேம்படுத்தப்பட்ட கிராட்கள், பினாகா, ஸ்மெர்ச் ஆகியவை மேற்கு முனையில் இந்தியாவுக்கு நன்மை தருகின்றன. சீனாவின் ராக்கெட் படை பெரியது, ஆனால் இந்தியா எண்ணிக்கையை பொருத்தவில்லை. இந்தியா தனது ராக்கெட் படையை இமயமலை புவியியலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கிறது. நகர்வுத்திறன் மற்றும் விரைவான வரிசைப்படுத்தல் இந்திய அலகுகளை எதிர்பாராத தாக்கத்திற்கு அனுமதிக்கிறது. செயற்கைக்கோள்கள், ட்ரோன்கள், ரேடார்களுடன் ஒருங்கிணைப்பு நிகழ்நேர இலக்கு மற்றும் பதிலுரையை உறுதி செய்கிறது. இந்திய படை புத்திசாலித்தனமானது மற்றும் நிலப்பரப்பிற்கு உகந்தது. இலக்கு சமநிலை அல்ல, ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியாத வலியை ஏற்படுத்தும் திறன். இது கோலியாத்திற்கு எதிராக டேவிட் இன் உயர் தொழில்நுட்ப கவன். பல தசாப்தங்களாக இந்தியா இறக்குமதி செய்யப்பட்ட ஆயுதங்களை நம்பியிருந்தது. விலை உயர்ந்தது, தடைகளுக்கு ஆளாகக்கூடியது மற்றும் கட்டுப்பாடு இல்லாதது. ஆத்ம நிர்பர் பாரத் முன்முயற்சி அனைத்தையும் மாற்றியது. உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் புதுமைகளை ஊக்குவித்தது. கொள்கைகள் இப்பொழுது தனியார் துறை பங்கேற்பை ஊக்குவிக்கின்றன மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தின் துடிப்பான சுற்றுச்சூழல் அமைப்பை வளர்க்கின்றன. பினாகா ராக்கெட் அமைப்பு ஒரு சிறந்த உதாரணம். டிஆர்டிஓ பொது மற்றும் தனியார் தொழில்துறையின் ஒத்துழைப்பால் பிறந்தது. இந்த மாதிரி விமானம் முதல் போர்க்கப்பல்கள் வரை பாதுகாப்புத் துறையின் அனைத்து பகுதிகளிலும் பின்பற்றப்படுகிறது.
தன்னம்பிக்கை என்பது இந்தியாவின் தேவைகளுக்கு ஏற்ற அமைப்புகள், பாதுகாப்பான விநியோக சங்கிலிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்றுமதியாளராக மாறும் சாத்தியம். இந்தியா தனது இறக்குமதியாளர் அடையாளத்தை உதறி தனது சொந்த ஈட்டி மற்றும் கேடயத்தை உருவாக்குகிறது. இந்தியா தனது பாதுகாப்பு மற்றும் விதியை உறுதியாக தனது கைகளில் வைத்திருக்கும் ஒரு எதிர்காலம். இராணுவ பலம் ஃபயர் பவரில் மட்டுமல்ல, அது ஏற்படுத்தும் நம்பிக்கை மற்றும் அது ஏற்படுத்தும் எச்சரிக்கையிலும் அளவிடப்படுகிறது. இந்தியாவின் நவீன ராக்கெட் பீரங்கி குடிமக்களுக்கு பெருமையின் ஆதாரமாகவும் முன்னணியில் உள்ள வீரர்களுக்கு மன உறுதியையும் அளிக்கிறது. ராக்கெட் பேட்டரிகள் கோடுகளுக்கு பின்னால் தயாராக நிற்கின்றன என்பதை அறிவது இந்திய வீரரை ஒரு சக்தி வாய்ந்த ஈட்டியின் முனையாக மாற்றுகிறது. எதிரிகளுக்கு இந்த திறன் ஒரு உளவியல் தடுப்பு, விரைவான அழிவுகரமான பதிலடியின் நிச்சயத்தன்மையை அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளும்படி கட்டாயப்படுத்துகிறது. ராக்கெட் படை எதிரி முடிவுகளை வடிவமைக்கிறது, பெரும்பாலும் மோதல் தொடங்குவதற்கு முன்பே அதை தடுக்கிறது. இந்த அமைப்புகள் வெறும் வன்பொருள் மட்டுமல்ல, அவை தேசிய கொள்கையின் கருவிகள் மற்றும் ஒரு புதிய உறுதியான இந்தியாவின் சின்னங்கள். அவை இந்தியாவின் இராஜதந்திர செல்வாக்கையும் உலகளாவிய நிலையையும் மேம்படுத்துகின்றன. இந்தியா பேசும்போது அதன் வார்த்தைகள் நம்பகமான பலத்தால் ஆதரிக்கப்படுகின்றன. சூரியன் இமயமலை மீது உதிக்கும்போது இந்தியா முன்னெப்போதையும் விட அதிக நம்பிக்கையுடனும் பாதுகாப்பாகவும் நிற்கிறது. இறக்குமதி செய்யப்பட்ட கிராட்கள் முதல் உள்நாட்டு பினாகாக்கள் மற்றும் வியூக ஸ்மெர்ச் வரையிலான பயணம் இந்தியாவின் எழுச்சிக்கு ஒரு உருவகம். இந்தியாவின் ராக்கெட் படை ஒரு தெளிவான செய்தியை அனுப்புகிறது. இது அமைதியை நாடும் ஒரு தேசம், ஆனால் தனது மக்களை பாதுகாக்க நெருப்பை ஏவும். இந்த அமைப்புகளை ஒரு சென்சார் இயக்கப்படும் கட்டத்துடன் ஒருங்கிணைப்பது நவீன போர்க்களங்களில் ஒரு தீர்க்கமான நன்மையை உருவாக்குகிறது. ஆத்ம நிர்பர் பாரத்தின் வெற்றி வேலைகள், திறன்கள் மற்றும் ஒரு வலுவான தொழில்துறை தளத்தை உருவாக்குகிறது. பினாகா மீதான பெருமை ஒரு பன்முகத்தன்மை கொண்ட தேசத்தை பொதுவான நோக்கம் மற்றும் பாதுகாப்புடன் ஒன்றிணைக்கிறது. இந்தியாவின் உறுதி அசைக்க முடியாதது. புதுமை மற்றும் தன்னம்பிக்கை இப்போது அதன் அடையாளங்கள். அதன் ராக்கெட்டுகளின் இடி ஒரு மீண்டெழுந்த தேசத்தின் இதயத் துடிப்பு, பாதுகாப்பானது, வளமானது மற்றும் எதிர்காலத்திற்கு தயாராக உள்ளது.